பிரபல தொழில் அதிபரும் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவருமான ரத்தன் டாடா தனது சொத்துக்கள் யாருக்கு போக வேண்டும் என்பதற்கான உயிலை எழுதி வைத்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உடல் நலக்குறைவால் காலமான அவரின் மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களின் பெரும் பகுதி தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தனது நெருங்கிய நண்பர்கள், குடும்பத்தினர், ஊழியர்கள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு உரிய பங்கையும் ஒதுக்கியுள்ளார். உயிலில் அவரது உதவியாளர் சாந்தனு நாயுடு, ஒன்றுவிட்ட சகோதரிகள் ஷெரீன் ஜெஜிபாய், டீனா ஜெஜிபாய், நெருங்கிய நண்பர் மொஹ்லி மிஸ்திரி மற்றும் எண்பத்தி இரண்டு வயதான சகோதரர் ஜிம்மி நேவல் டாட்டாவுக்கும் சொத்துக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்களுக்கு வழங்கப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விவரங்கள் மும்பை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் தனது செல்ல பிராணிகளுக்காக பனிரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி அவற்றின் பராமரிப்பிற்காக ஒவ்வொரு காலாண்டிலும் முப்பதாயிரம் ரூபாய் வழங்குமாறு ஏற்பாடு செய்துள்ளார். உயிலை எதிர்த்து யாராவது வழக்கு தொடர்ந்தால் அவர்கள் பெறும் உரிமை நீக்கப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் கையொப்பமிட்ட உயிலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டாட்டாவின் வெளிநாட்டு சொத்துக்கள் சுமார் நாற்பது கோடி ரூபாய் மதிப்புடையவை என கூறப்படுகின்றன. அதோடு அவர் வைத்திருந்த ஆடம்பரமான கடிகாரங்களின் தொகுப்பு உயிலில் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் இதில் பெல்விகாரி, பெட்டல் பிலிப்பர், டிசாட்டோ மற்றும் அடோமர்ஸ் பிகோர்ஸ் உட்பட அறுபத்தி எட்டு கடிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன.